புள்ள கேட்பான், நீ என்ன மூல சோமில்லா போக போறியன்னு கேட்பான். இந்த புள்ளி என்னையும் கேட்பான். உண்மை வரணும் வெட்டைக்கு. அது போக எனக்கு நீதி கிடைக்கணும். உலக நாடுகள் அனைத்துமே இந்த முகமெல்லாம் மறைக்க வேண்டாம் அம்மா, அப்பட்டமா போடுங்கோ. எனக்கு நடந்தது இன்னொரு பொம்பளைக்கு நடக்கக்கூடாது. நான் கஷ்டத்துல வேலை செஞ்சேனானம்மா. போலீஸ் நிலையத்திலேயம்மா நேற்றைய தருவாயில நேற்று முறைப்பாடு செய்து விசாரணைக்கு கூப்பிட்டது.
இல்லை, நான் இப்போ கேட்குறேன், உங்களுக்கும் சுரேஷ்குமாருக்கும் தொடர்பு இல்லை என்றா அவருக்கு அவ அனுப்பின அந்த குரல் பதிவு அப்படி உங்களுக்கு வந்தது?
எனக்கு ரெக்கார்ட் வந்ததம்மா. இந்த ஃபோன் நம்பர் இருக்கம்மா அவர்கிட்ட.
அப்படி என்றால் சுரேஷ்குமாருக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய கலையகம் தேடி ஒட்டி சுட்டானிலிருந்து ஒரு பெண் வந்திருக்கின்றார். சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய புகைப்படங்களை பதிவு செய்து தங்கள் மீது அவதூறு பரப்புவதாக எங்களிடம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து வந்திருக்கின்றார். சரி பிழைக்கு அப்பால் ஒருவருடைய அனுமதியின்றி அவர்களுடைய புகைப்படத்தை பொதுவெளியில் பதிவு செய்வது தவறு. பெண்கள் மீது அவதூறு பரப்பி அதை பதிவு செய்வது அதைவிட தவறாகத்தான் இருக்கின்றது. அதனால் அவருடைய பிரச்சனை என்ன என்பதை எங்களுடைய மக்களிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
கூறுங்கள், எங்கேருந்து வாரீங்க, என்ன பெயர்,
எனது பேர் பிரபாகரன் சிவரஞ்சினி. எனது சொந்த இடம் ஒட்டு சுட்டான். எங்களோட விலாசம் வந்து அரையக்கர் திட்டம் சிவநகர் ஒட்டு சுட்டான் என்று அழைக்கப்படுறது. எனக்கு கணவர் பிரிந்து வாழ்கிறார், 3 பிள்ளைகள். எனது வறுமையின் காரணத்தால் மணவாளம் பட்டமுறிப்பு என்று சொல்லப்படுகின்ற முல்லை சீலன் என்பவரின் காணியில் ஒரு வருடமாக நான் வேலை செய்து வந்தேன். அந்த காலப்பகுதியில் வந்து நான் வந்து எனக்கு 2000 ரூபா சம்பளத்துக்கு ஒரு 2 கூலிக்கு கொடுக்கக்கூடிய சம்பள வேலையை ஒரு ஆளிடம் செய்விச்சவர் அவர். அந்த காணியில் நான் போய் செய்த வேலை என்னென்னு பார்க்க போனால் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு பால் கறந்து கொடுக்குறது. 10 லிட்டர் 12 லிட்டர் பால் கறக்கிறது. மாடு சாய்த்து அடைக்கணும், 50 மாட்டினுடைய சாணி அள்ளணும். என்னத்துக்காக நான் சொல்கிறேன்டா, என்ன போல ஒரு பெண் இப்படி கஷ்டப்பட்டிருக்கின்றதை எல்லா மக்களும் அறியணும். இப்படி என்ன வருத்தின வேலைன்னு சொல்லி வருத்தி அவமானப்படுத்தித்தான் என்ன வழியால் விட்டிருக்கணும். பால் கறக்கணும், மாடு சாய்ச்சி அடைக்கணும், 50 மாட்டு சாணி அள்ளணும், வேலி அடைக்கணும், கரண் வேலி பார்க்கணும், மரவள்ளிக்கு தண்ணி விடணும், 2 எருத்து நாம நவிட்டு கட்டணும். 9 மணி சென்றாலும் மாடை தேடி கொண்டு வந்து அடை.
எவ்வளவு சம்பளம்,
2000 ரூபா சம்பளம் மட்டுமம்மா. சாப்பாடு இல்லை, தேத்தண்ணி இல்லை. அந்த வகையில் வந்து எனக்கு நான் ஒரு கட்டுக்கோப்புக்கு வாழ்ந்த ஒரு ஆள். நான் பிள்ளைகளோட தனியே இருந்தும் அம்மா கஷ்டத்தையே அனுபவித்த ஒரு பெண் தான் நான். அதாவது வந்து இதை கேட்கின்ற யாராக இருந்தாலும் எங்களோட ஊரில் வந்து எல்லா விஷயத்தையும் வடிவாக அறியணும். இந்த பெண் 2002ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 25ஆம் தேதி மீள்குடியமர்வு செய்யப்பட்ட நான் அந்த காலப்பகுதியில் என்ற 3 பிள்ளைகளும் நடந்தான் தனியாக வந்து நாங்கள்.
உங்களுடைய கணவர் எங்கே,
கணவர் பூசா தடுப்பு முகாமில் இருந்தவர்.
இப்பொழுது எங்கே?
அவர் விடுதலை செய்த பின்பு வேறு திருமணம் செய்துட்டார். அப்போ நான் அவர் போகக்குள்ள பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன வயசு. இப்போ 3 பிள்ளைகளும் திருமணம் செய்து பெரியவர்களாயிட்டார்கள். இப்படி அவர்கள் பெரியவர்களாக இருக்கிற நேரம் அவற்றை நிழல்ல நான் வாழ்கிற காலத்தில் அந்த காணியிலிருந்து நான் வெளியேறும் போது எனக்கு ஏற்பட்ட அவமானம் சுயானியால் சத்தியசீலன்ற தங்கச்சி, காணி முதலாளியாருடைய தங்கச்சி, அவாக்கும் எனக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லை.
யார் இவர்?
அந்த இவ வந்து வெளிநாட்டுக்கு போன ஒரு வெளிநாட்டு உறவிட்ட நான் இராணுவ தொடர்புடைய நான் என்றும் 50 இராணுவம் என்னோட பழகி கொண்டிருக்கிறார் என்றும் அந்த தகர கொட்டிலுக்குள்ளே டோசர் செய்ததாகவும் ஏனைய மக்கள் என்னை அடித்து கலைத்ததாகவும் என்னுடைய 3 பிள்ளைகளும் 3 தகப்பனுக்குன்றதாகவும் எல்லா இடமும் என்னை அவமானப்படுத்தி இருக்கிறார். ரெக்கார்டுகள் சகல ஆதாரம் இருக்கம்மா. நான் சுயானி என்பவர் நான் வேலை செய்த முதலாளியாருடைய தங்கை, அவ டீச்சர்.
சுயானி என்பவர் யார்?
ஆனாலும் அவ வந்து செய்கிற செயல்பாடுகள் அவ டீச்சரா என்னென்று வச்சிருக்கணும்ன்றதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அந்த ஒவ்வொருத்தர் செய்கின்ற பிரச்சனையை நாங்கள் வெளிக்கொண்டு வந்தால் தான் உலகத்துக்கு இவை யார் இவை யாருன்றது தெரியும். ஆக நான் எனக்கு நடந்த இந்த கெதி இன்னொருவருக்கு நடக்கக்கூடாது.
நீங்கள் ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறீர்கள், கொண்டு வந்தீங்க.
கொண்டு வந்திருக்கோம் ஆதாரம், ரெக்கார்ட் எல்லாம் இருக்கு. அந்த ரெக்கார்ட்ல திட்ட தெளிவாக இருக்கு. நீ 50 இராணுவத்தோட இருந்த நீ என்றும் இரவிரவா ஆம்பளைகள் தேடி அலைகிறதுன்னு சொல்லியும் 3 பிள்ளைகளை 3 பிள்ளை 3 அப்பாவுக்கு பெத்த நீ என்றும் இப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரியும் எனக்கு சொல்றதுக்கு. இந்த சுரேசன் என்ற அம்மா தன் மகனை
இப்ப சுயானிக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
சுயானிட்ட வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து சுரேஷ்குமார்ன்னு சொல்லி இப்பதான் எங்களுக்கு வடிவாத்து முழுமையா தெரியும். அவர் வந்து இவாவுக்கு உதவி செய்ய வழிகிட்டு இருக்கிறார். இவாவுக்கு மட்டுமன்று சொல்லல, அவர் நிறைய மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். அவர் தான் இரவு போல என்ன செய்தேரோ, சாப்பிடாம கிடந்தேரோ, அயராது உழைச்சு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுத்த வகையில தான் இவாவுக்கும் வந்து இவ கைமாற்ற உதவி கேட்டிருக்கிறார். அப்ப இவாவுக்கு வந்து நிறைய பணங்கள் கொடுத்துருக்கு, வாகனம் வேண்டி கொடுத்துருக்கு. அப்ப இவ வந்து தன்னுடைய தமக்கு என்ற புள்ளி ஒன்றுக்கு திருமணத்துக்கு என்று சொல்லி 60 லட்சம் காசும் வேண்டி இருக்கிறார். வேண்டி இவ வட்டிக்கு கொடுக்குறா. அப்ப இவ வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும் அம்மா. இவ வந்து இவ்வளவு காரணம் அவருக்கு கொடுக்க வேண்டிய காரணம் நான் வந்து சுரேஷ்குமாரோட தொடர்பில் இருக்கிறேன். சுரேஷ்குமாருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லையம்மா. தொடர்பில் இருக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து எங்களுடைய காணிக்குள்ள என்னோட ஒண்டா இருந்ததாகவும் காணி முதலாளியார் பிடித்ததாகவும் என்னைய வெளிப்புறம் அடித்து அனுப்பினதாகவும் சுரேஷ்குமாருக்கும் எனக்கும் தொடர்பில்லாத என்னை அவமானப்படுத்தியாச்சு.
எங்க சொல்லியிருக்கிறார்?
வெளிநாட்டுக்கு ரெக்கார்ட் அனுப்பி இருக்கிறாமா. நீ அவளுக்கு பணம் கொடுத்து தான் இந்த இடத்த விட்டு அனுப்பினி.
சுரேஷ்குமார் என்பவருக்கு அனுப்பியிருக்கு.
ஓம் ஓம் இல்லையம்மா.
குமாருக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று சொன்னா எப்படி அவருக்கு அனுப்பப்பட்ட குரல் பதிவு உங்களுக்கு வந்தது?
இவாண்ட இதுவா கதையம்மா. இவ வந்து
இல்லை, நான் இப்போ கேட்குறேன், உங்களுக்கும் சுரேஷ்குமாருக்கும் தொடர்பு இல்லை என்றா அவருக்கு அவ அனுப்பின அந்த குரல் பதிவு எப்படி உங்களுக்கு வந்தது?
ஓ எனக்கு ரெக்கார்ட் வந்ததம்மா. இந்த ஃபோன் நம்பர் இருக்கம்மா அவர்கிட்ட.
அப்படி என்றால் சுரேஷ்குமாருக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
சுரேஷ்குமாருக்கு எனக்கும் தொடர்பு இல்லையம்மா. இவ அடித்து வெளியில கலைச்ச நேரம் நான் இருக்கிற காணி வீதியில சுரேஷ்குமார் 3-4 தடவை ரோட்ல கிடந்த சம்பவத்தை நான் கண்ணால பார்த்துருக்கிறேன்.
யார் அடிச்சு வெளியில திரத்தினதா?
சுயானி என்பவர்
இல்லை, யாரை அடிச்சு வெளியில திரத்தின? சுரேஷ்குமார்.
சுரேஷ்குமாரை வெளியால கலைச்சது.
அது அறிமுகம் இருக்கு, ஆனால் நீங்கள் அவரோட பழகினதில்லை.
ஓமாம்மா ஓமாம்மா ஓமாம்மா. நான் வேலை செய்கிற இடத்துலையம்மா தமையன்ற காணி இது, என்னும் ஒரு இடப்பட்ட வயல் காணி இது, அடுத்த காணி சுயானின்ற காணி. அப்போ ஒரு 200 மீட்டருக்குள்ள வட வீடு இருக்குதம்மா நான் இருக்கிற இடத்துல இருந்து. அப்போ நான் எந்த நேரமும் காணிக்கு தண்ணி விட போகிறேன், நான் மாடு சாய்க்க போகிறேன், இந்த வீதியால் நான் போகும்போது இந்த நபருடைய சம்பவம் அவ்வளவு நான் அவதானிச்சு கொண்டே வந்தேன். நான் எனக்கு ஒரு பரிதாப நிலையில தானம்மா இவர் ரோட்டுக்கரையில படுத்திருந்தவர். அப்போ நானும் ஒரு பாவி தானே. அப்போ நான் போய் கேட்டு நான், அண்ணா நீங்கள் யார், எந்த ஊர், ஏன் இதில் படுத்திருக்கிறீங்களண்டு. அப்போ சொன்னார், நான் இப்படித்தான் காசை தெரியாமல் கொடுத்துட்டு கேட்க போக அடித்து கலைச்சாச்சு என்னைய, போகிறதுக்கு இடம் இல்லை, இருட்டு, நான் அதில் கிடக்கிறேன்னு சொல்லி. அப்போ நான் பேசாமல் விட்டுட்டு வந்துட்டேன் அம்மா. விட்டுட்டு வந்ததுக்கு பிற்பாடு இவர் ஒரு 2, 3, 4 நாள் தானம்மா நான் எனக்கு கதைச்சு பழக்கம். மறுபடியும் அவரை காண இல்லை, அவர் வெளிநாடு சென்றுட்டார். அவர்கிட்ட வந்து என் நம்பர் இருந்தது, நான் என் நார்மல் ஃபோன் நம்பர் கொடுத்தேன். கொடுக்க இவர் அந்த நாட்டுக்கு போயிட்டு
2-3 நாள் தான் பழக்கம் என்று சொல்கிறீர்கள், உங்களோட நம்பர் எப்படி கொடுத்தீங்க?
நான் தானம்மா கொடுத்தேன் நானம்மா. அண்ணா எனக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டா, இது பண்ணா ஃபோன் அடியுங்கோ, ரோட்டில் கிடக்காதுங்கோ, யானை ரோட்டு தானேம்மா. நான் என்ற நம்பர் நான் கொடுத்தேன் நானம்மா. நான் கொடுத்த நான் அவரோட தப்பாக நினைச்சு கொடுக்க இல்லை. நான் ஊரை விட்டு ஊர் வந்து யானை காவல் பார்த்து காணியில் கிடக்கிற ஒரு அனாதை தானே, அதுவும் ஒரு அனாதையம்மா ரோட்டில் கிடக்குது. அந்த பரிதாபத்தில் நான் கொடுத்தேன். நான் வித்தியாசமாக நினைக்கல. அப்போ இவர் போயிட்டு போட்டு சொல்லுச்சு, அக்கா உங்களுக்கும் இவாவுக்கும் என்ன பிரச்சனை, இவா இப்படி உங்களை பற்றி ஒரு ரெக்கார்ட் அனுப்பி இருக்கிறா. அப்போ என்ன ரெக்கார்ட் அண்ணா என்று சொல்ல தம்பின்ற நம்பரை கொடுத்தேன். என்கிட்ட போகணும் இல்லையாம்மா, அதுக்கப்புறம் என்ன போகணுன்னு வேண்டிட்டேன். போண்டினா அதில் இவள் இவளுக்கு இவள் நல்லவள் என்ற அவள் ஒரு உனக்கு என்னடா கதை, அவளுக்கு நீ காசு கொடுத்து அனுப்பினியோ, அவளை நீ தானே வேலை செய்யணும்னு வீட்டை அனுப்பினியண்டா, இருண்டும் தெரியாம விடிஞ்சதும் தெரியாது. உண்மை சம்பவம். அப்போ நான்
அப்போ சுரேஷ்குமாருக்கும் சுயானிக்கும் பழக்கம் இருக்கு.
ஓம் ஓம் அவர் என்னண்டா இவர் வந்தம்மா நம்பி இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகி இவ சொல்லியிருக்கிறா ஃபோன் மூலம் தான் தொடர்பு, ஃபோன் மூலம் தொடர்பு. அதை கேட்டேன் நான், அண்ணா உங்களுக்கு எப்படி இவாவை தெரியும் என்று கேட்டபோது முதல் முதல் ஃபேஸ்புக்கில் ஹாய் என்ற ஒரு மெசேஜ் வந்ததா. அப்போ ரெண்டாம் தரம் வந்ததாமம்மா, எனக்கு புருஷன் இல்லை, 2 பிள்ளைகள் இருக்குது, சரியான கஷ்டம் உண்டு. அப்போ அந்த இரக்கப்பட்டாக்களுக்கு இறங்குறது கூட சுரேஷ்குமாரின் பக்கம் இந்த ஒரு இரக்க வாளி ஏமாளியை கண்டுதான் அவள் அவ்வளோ பணத்தையும் மாறி மாறி நான் திருப்பி தருவேன் தருவேன் என்று தான் வேண்டினது. இவர் பணத்தை கேட்கப்போ தான் இவர் வெளிப்புறம் அடித்து விரட்டப்பட்டது.
ஏகப்பட்ட பணத்தை வேண்டி இருக்கிறா. எனக்கு தெரியத்தக்கா இப்போ நாங்கள் அதுக்குள்ள இருந்த வகையில் பிறகு
சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்கிறவா உங்க?
ஓ என்னையம்மா ஒரு தாங்கள் என்ன ஒரு இணையதளத்திலேருந்து ஒரு ஆள் என் மகனுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் பிள்ளைகள் தானே, உங்களோட பேர் என்ன, தங்கச்சின்ற பேர் என்ன, அண்ணாண்ட பேர் என்ன, உங்களோட அம்மா இப்படி ஆமியோட சேட்டை விடுறாவாம், அவக்கு ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுக்கணும், அதை நாங்கள் போட போகிறோம், இதில் வெளிப்புறம் கொண்டு வர போகிறோம். அண்டே இந்த மகன் அந்த நம்பருக்கு திருப்பி கால் பண்ணினுறம்மா. கால் பண்ணி கேட்டார், நீ யார், எங்களோட அம்மாவை வெளிப்புறம் கொண்டு வர்றதுக்கும் மீடியாவுக்கு கொண்டு வரதுக்கும் நீ யாருன்னு கேட்டபோது, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் உங்களோட பேரை சொல்லுங்க. எங்களோட அம்மா தப்பு செய்யாமல் பிழை செய்யாமல் போட்டியண்டா பிரச்சனை மாறுமெண்டு இந்த பிள்ளை சொன்னது. இந்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தெரியும் தாயின் அருமை. நான் தனியாக இருந்து வளர்த்தனானம்மா. இப்போ என்னென்னா அந்த சமூகத்தில் நடமாட திரிய எனக்கு அசிங்கமாக இருக்கம்மா. எனக்கு நடந்தது இன்னொரு பொம்பளைக்கு நடக்கக்கூடாது. நான் கஷ்டத்தில் வேலை செஞ்சனானம்மா. போலீஸ் நிலையத்திலேயம்மா நேற்றைய தருவாயில் நேற்று முறைப்பாடு செய்து விசாரணைக்கு கூப்பிட்டது. எங்களை விசாரித்து இவ செய்தது புள்ள என்னைய வந்து ரெக்கார்ட் அவலத்தையும் ஒட்டுசுட்டான் போலீஸ் அதிகாரி ரெக்கார்டெல்லாம் கேட்டுட்டு சிவில் கேஸ் போட சொல்லி தான் தரேன்னு சொல்லி மறுபடி புத்தகத்தில் ஓய்சி எழுதின விஷயம் வந்து என்ன அவமானம் இது, 50 இராணுவத்துடன் இருந்தது உண்டு, எந்த தகரக்கொட்டிலுக்கு நீ இருந்த நீ அந்த தகரக்கொட்டிலுக்கு இருந்தது உண்டு, மற்றது வெளிநாட்டுக்காரனோட, இந்த 3 விஷயமும் அவர் திருப்பி எழுதியிருக்கிறார். சிவில் கேஸ் போடுங்கோ நான் இதை தாரேன்னு சொல்லி. அப்போ இவைகளுக்குள்ளே அம்மா பிரச்சனையை முடிச்சு நான் வெளியே வந்துட்டேன். இப்போ நாங்கள் கொண்டே சிவில் கேஸை போடுவோம், இனி பிரச்சனை இல்லைன்னு வந்து வீட்டை வந்து அடுத்த நாள் அவட ப்ரொஃபைலில் விட்டுருக்கிறா ஃபேஸ்புக்கில் எந்த போட்டோவை போலீஸோட நின்றது. போலீஸார் வந்து தங்களுடைய வேலை செய்யணும், இதை எழுதுன மேசையில் நான் இப்போ அதில் நிற்கிறேன். இப்போ 3 பேரையும் சேர்த்து போட்ட நீங்கள் என்ன போடுறதுக்கு என்ன மனம் வந்ததோ எனக்கு தெரியாது, இவ ஏன் இப்படி செய்கிறான்றதும் எனக்கு தெரியாது. எனக்கு அசிங்கமா இருக்கம்மா, உயிரோடு இருக்கிறதா இல்லையா? நான் என்னத்துக்கு அம்மாவெல்லாம் தூரம் வந்தேனானண்டா, நானும் ஒரு பெண் தானம்மா. அதே போல சுரேஷ்குமார் வெளிநாட்டு நபர்னா அவன் ஒரு ஆண் தான். இப்படிப்பட்ட பெண்கள் அவமானப்படுத்தப்படவும் கூடாது, அப்படிப்பட்ட ஆண்களை ஏமாற்றி இப்படியான பொம்பளைகள் காசு சம்பாதிக்கவும் கூடாது. உண்மை வரணும் வெட்டைக்கு. அதுபோக எனக்கு நீதி கிடைக்கணும். உலக நாடுகள் அனைத்துமே இந்த முகமெல்லாம் மறைக்க வேண்டாம் அம்மா, அப்பட்டமா போடுங்கோ. இதுதான் முதல் தடவையா இருக்கும் எனக்கம்மா. 50 இராணுவத்தோடு நான் இருந்தது, வெளிநாட்டுக்கு போன சுரேஷ்குமாரோட இருந்தது, டோசர் டிரைவரோட இருந்தது.
எனக்கு உயிருக்கு ஒரு ஆபத்து நடந்தா சுயானியை தவிர வேறு எவராலும் நடக்க வாய்ப்பில்லை. சுயானி தான் என்ன கொல்லணும் இருக்கிறார். என்னால தானாம் அந்த பணங்கள் வாரது நின்றுட்டு தான் சுரேஷ்கிட்ட இருந்து. இப்ப அவர்கிட்ட பிரச்சனையை நாங்க வெட்டையை கொண்டுறோணும் அம்மா. அறிஞ்சு கொடுத்தேரோ அறியாம கொடுத்தேரோ எனக்கு தெரியாது. இப்ப நான் அறியாத பிழை செய்ததை அனுபவிக்கிறேன். அதே மாதிரி அவருக்கு மனுஷ புள்ளிகள் இருக்கு. அவர் கைமாற்றத்தான் இந்த பணத்தை கொடுத்துருக்கிறார். ஒரு பாசமா பழகி அன்பான உறவு, ஒரு நல்ல உறவுன்று இருந்தபடியே தான் எந்த பிரச்சனையும் எனக்கு தெரியப்படுத்தினது. இல்லைன்னா எனக்கு தெரியாம அசிங்கப்பட்டு கொண்டே நான் இருப்பேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த ரெக்கார்ட் மூலம் அனுப்பின எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சபடியே தனமா நான் இராணுவ ரோட்டு வழியை மேறுன்றது தெரிய வந்தது. இல்லைன்னா எனக்கு தெரியாதானே அம்மா. எனக்கு வளர்ந்த புள்ளிகள் இருக்கம்மா. அதுக்கு அந்த புள்ளிகள் ஒரு கதை என்ன கேட்டால் நான் உயிரோடு இருக்க தேவையில்லை. எனக்கு நடந்தது இன்னொரு பொம்பளைக்கு நடக்கக்கூடாதம்மா, இன்னொரு ஆம்பளைக்கு நடக்கக்கூடாது. அவன் பாவம் அம்மா, அடிச்சு கலைச்சவள் ரோட்டுல. அவனும் ஒரு தாய் வித்த பிள்ளை தானேம்மா, நானும் ஒரு தாய் வித்த பிள்ளை தானே. பசி வைத்து சாப்பாடு குழைக்க தானேம்மா போனாங்க. என்னங்கம்மா களவெடுக்க போய் சொல்ல செஞ்சிருந்தா நான் உண்ட மாட்டுப்பட்டியில சாணியில வர மாட்டேன். சரிதானே? நான் வீட்டுல இருந்து உள்ள பெரிய நல்ல தைரியம் இருக்கம்மா. அண்ணா வழக்கு அம்மா எங்களை குழந்தை பிள்ளைய தலை தடவி இழுத்துது. வளர்த்த வளர்ப்பு நான் மாற மாட்டேனம்மா. எங்கேயும் ஒரு கட்டை உடுப்பு போட்டு போனது இல்லையம்மா. ஒழுங்கா சாரி கட்டுவேன், இல்லை முழு சட்டை போடுவேன், இல்லை இப்படி ஒரு உடுப்பு தான் போடுவேன். பொய் சொல்ல மாட்டேன், களவெடுக்க மாட்டேன். இத்தனைக்கு எனக்கு போலீஸ் கேஸ் வழக்கு வம்பு களை கொள்ளை ஒன்றுமே இல்லை. ஆனா என்ன மரியாதை கெடுத்தியாச்சம்மா. இருந்து என்ன வாழ்ந்தேன்னம்மா.
இது சம்மந்தமா நீங்க சுயானியோட கதை கேட்க என்ன சொன்னோம்?
நான் கதைக்க மாட்டேனம்மா, எனக்கு கதை இல்லை தானேம்மா. நீ என்ன என்னோட பிள்ளை என்ன கேட்டிருக்கணும் அம்மா. சுதாக்கா இங்க வாங்க, உங்களுக்கு சுரேஷுக்கும். அப்ப நான் கேட்டோம்னு சுரேஷுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நீங்க உங்களோட வச்சுக்கொள்ளுங்க, என்ன பேசாதீங்க. 50 ஆமி இராணுவத்தின் இப்ப நான் இவர் சொன்னால் மயிரை பிடிச்சி அடிச்சு 2 ஆம்பளை ரோட்ல போட்டு 2 ஆம்பளையோட ரெக்கார்டும் இருக்கம்மா. நம்பர் தேடி எடுத்து போன்ல போட்டு விஜி இப்படி இவன் விக்கி நீங்கள் அடிச்சிக்கலாம் அக்கா, நாங்கள் உங்களை தொடவே இல்லை, எனக்கு உங்களை அடிக்க நீங்க அடிக்கன்னு சொல்லி நான் நிரூபிச்சேன் நானம்மா.
உங்களை அடிச்சேன்னு சொல்லி சொன்னோம்.
என்னடா எனக்கு ஒரு ஆதாரங்கள் வேணும், நிரூபிச்சேன் நான். நானம்மா இதுக்கு அடிக்கல.
உங்களை ஒரு தருமே அடிக்கவும் இல்லை.
அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க சுயானிக்கு எதிராக சாட்சி, சுயானிக்கு சாட்சி சொல்ல எங்கே நாங்கள் வாரோம் அக்கா, நீங்கள் பந்தாக்கா நாங்கள் உங்களுக்கு அடிக்கணும்னு கேட்குறாங்க. உங்களை தொட்டா போலீஸ் சும்மா விடுமா, உங்களோட புள்ளிகள் சும்மா விடுமான்னு கேட்குறாங்க. நீ நுர்வையை அவமானப்படுத்திட்டாயம்மா, என்னால தாங்க இயலாதம்மா. நான் ஒரு என்னன்னு சொல்றேன்னு தெரியாம மனநிலை பாதிக்கப்பட்டு இரவிரவா அந்த ரெக்கார்டு பாப்பனம்மா.
நாளைக்கு இந்த புள்ளைய பழிகாரனாக்க கூடாது. நான் அதுக்காக நான் விலத்தி விலத்தி ஆறு இரவு கேட்கிறான் இந்த புள்ள, நீ இப்படி அழுது கொண்டு இருக்க போறியோம்மா, நீ என்னால் தாங்க இயலாதம்மா. நான் வளர்ந்த வளர்ப்பு வேற, அப்படித்தான் நான் வளர்ந்தேன். நான் எனக்கு இந்த கையலாம்மா, தலை காயத்தால இந்த கட்டி ஆப்ரேஷன் செய்யலான் இருக்கம்மா. இந்த காலை பாருங்கம்மா, இந்த பஸ்ஸில் வந்தோடனே இதெல்லாம் காயப்பட்டது, இப்படி வீங்கிட்டுது. இதோட அம்மா கஷ்டப்படுத்தேன் நான் சாப்பிட்டேன். நான் சுரேஷ்குமார்கிட்டயோ சுயானிட்டையோ காசு வேண்ட வரையில நான் இப்போ சுரேஷ்குமாரை இப்படி அவமானப்படுத்தி அசிங்கமா போயிட்டேம்மா. நான் அசிங்கப்பட்டு வாழ்ந்துருந்த சந்தோஷம் தானேம்மா. ஒருத்தனை கல்யாணம் செஞ்சிருக்கணும், ஜீவிச்சிருக்கணும். நான் இந்த பிரச்சனையை சொல்லியிருக்கிறேன், மெல்லாட்டம் சொல்லி அழுதுருக்கிறேன். ஜிஎஸ்க்கு போன் எடுத்தேன் நான். ஜிஎஸ் கேட்குற யார் உங்களை இப்படி சொன்னது, உங்களுக்கு என்ன வேணும், போலீஸுக்கு போகணுமோ கோர்ட்ஸுக்கு போகணுமோ? நான் கேட்டேன், நான் 2010ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 25ஆம் தேதி மீள்குடியேற்றம் செய்யப்பட்டு இந்த கிராம சேவையாளர் பிரிவில் எங்களோட ஜிஎஸ் கேட்ட கேள்வி நான் இதுதான். அப்போ ஏன் நீங்கள் இப்படி கதைக்கிறீங்களான்னு கேட்டா, இல்லை மிஸ், நான் இராணுவத்தோட தொடர்புடையவனாம், ஒரு டோசர் டிரைவரை வச்சுக்கிறேன், வெளிநாட்டு கரணை வச்சிருக்கிறேன், நீங்கள் போய் நாங்கள் கடிதம் தரலாம், ஏஜிஎஸ்க்கு வாங்கோ, ஜிஎஸ் கரெக்டர் வேணுமோ, ஜிஎஸ் உறுதிப்படுத்தி ஏஜியோட சைனோட கடிதம் வேணுமோ, கோர்ட்ஸுக்கு கொண்டு போங்கன்னு சொன்ன வசனம். ஏன்னா அவன் வந்து தங்களோட மக்களை விடாம விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அந்த கிராமத்தில் அப்படித்தான் இருக்கிறோம். ஐயோ யாரும் கொடுப்பேனம்மா, ஒரு பிலாக்கா பழத்தை வரைக்கும்னா ஊருக்கு பிச்சு கொடுத்துருவேன், விற்கணும்னு நினைக்க மாட்டேன். அப்படியா நினைக்க ஏனம்மா இப்படி செய்யணும்? அதுதான் எனக்கு வேதனை.
நீங்கள் சொல்ற எல்லா வேதனைக்கும் ஆதாரம் இருக்கு உங்களுக்கு.
எனக்கு ஆதார் ரெக்கார்ட் நான் இவ்வளவு இந்த அப்பட்டமா நீங்கள் போடுங்கோ, தகர கொட்டிலுக்க டோசரை இவரோட கிடந்தால் ரெக்கார்ட் இருக்கம்மா. இவள் கதைச்சு அனுப்பின ரெக்கார்ட் 50 ஆமின் ரெக்கார்ட் இருக்குது. 3 பிள்ளை 3 அப்பனுக்கு பெத்ததுக்கு ரெக்கார்ட் இருக்கு. இரவிரவா ரோட் ரோட்டா காடு காடா மாப்பிள்ளை திருநாள் அமர் எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு என்னட்ட. இதுக்கு மிஞ்சி என்னம்மா வேணும்?
ஆம் உறவுகளே, இப்பொழுது இவருடைய பிரச்சனை தொடர்பாக உங்களுக்கு சில தகவல்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். வெளிநாட்டிலிருந்து சுரேஷ்குமார் என்ற ஒருவர் இங்கே வந்து பலருக்கு உதவி செய்திருக்கின்றார். அப்படி உதவி செய்த இடத்தில் சுயானி என்ற பெண்ணிற்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார் என்ற ஆதாரங்களையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அது தவிர இப்பொழுது ஒரு பெண்ணை பற்றி அவருடைய பெயரை சொல்லி இவர் குற்றம் சுமத்தும் பொழுது அந்த பதிவை நாங்கள் மக்களிடம் கொண்டு செல்லும் பொழுது அதற்கான தகுந்த ஆதாரங்கள் எங்களுக்கு இருக்க வேண்டும். அவ்வாறு எல்லா ஆதாரங்களையும் எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். அது தவிர போலீஸ் முறைப்பாட்டில் இவர்களுக்கு சாதகமாக போலீசார் தங்களுடைய பதிவினை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதில் இருக்கும் பிரச்சனை என்னவென்று சொல்லி சொன்னால், தனிப்பட்ட வாழ்வியலில் விமர்சனங்களை எழுப்ப முடியாது, அவர்களை அவதூறு பரப்ப முடியாது என்ற விடயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது தன்னை ஒரு சரியானவர் என்று நிரூபிக்கும்படி இங்கே மக்கள் முன்னிலையில் வந்து ஒரு பெண் கதறி அழுகின்றார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவர் வேண்டுவது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த பதிவை நீங்கள் வெளியிடுங்கள் என்று கேட்டதற்கு இணங்க, அவருடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். இந்த பதிவு என்பது ஒரு பெண்ணின் அழுகுரல் அல்ல. சுரேஷ்குமார் போல பணத்தினை கொடுத்து ஏமாற்றப்பட்டவர்கள், அவமானப்படுத்தப்பட்டவர்கள் சுரேஷ்குமார் மட்டுமல்ல, இப்படி பலருக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே ஒருவர் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை தந்திருக்கின்றார். இது தவிர இதற்கு பின்னால் இருக்கும் சரிபிழைகள் பற்றி நாங்கள் ஆராயவில்லை. அது தொடர்பாக சட்டம்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல சுரேஷ்குமாருக்கும் சுயானிக்குமான நட்பு ரீதியான பழக்கமோ அல்லது அவர்களுக்கான அறிமுகமோ அது சம்பந்தமாகவும் நாங்கள் அவர்களை அறிந்தவர்கள் சொன்ன விடயமாகத்தான் இருக்கின்றது. சுரேஷ்குமாரோடு நாங்கள் தொடர்பு கொண்டு கதைத்தோம். அதற்கு அவர் தரப்பிலிருந்து வந்த பதிவுகளும் இருக்கின்றது. அதனை நாங்கள் தொடர்ந்து வரும் பதிவுகளில் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இது இங்கே இந்த ஒரு பெண்ணின் பதிவாக இருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இருக்கின்றார்கள். பலர் நமக்கு இவ்வாறான பதிவுகளை தருவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்குமூலங்களையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஒரு ஆசிரியையாக இருந்து கொண்டு சமூகத்தில் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு பெண் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்காக பொதுவெளியில் மற்றவர்களை அவதூறு பரப்புவது என்பது தவறான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் நீதி வழங்குவதற்கு யார் என்ற கேள்விகளை எல்லாம் கேட்க முடியாது என்று சொல்லி சொன்னால் ஒருவரை பற்றி அவதூறு பரப்புவதற்கு யாருக்குமே உரிமை இல்லை என்பதுதான் இங்கே ஒரு தர்மமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பதிவை நாங்கள் மக்களுக்கு தருகின்றோம். இனியும் யாரும் அவமானப்படுத்தப்படக்கூடாது என்பதற்காகவே நாங்கள் இந்த பதிவை தருகிறோம். அது தவிர இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஒருவர் உதவி செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால் அதை எடுத்து இரக்க குணத்தை எடுத்து தமக்கு சாதகமாக பலர் பயன்படுத்துகின்றார்கள். அதனாலேயே புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வந்து இங்கே பலர் உதவி செய்யாமலேயே விட்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் நமக்கு ஏன் வம்பு என்று பலர் ஒதுங்கி கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களால் ஏமாற்றப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். பெண்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். பெண்களை காணொலிகளாக பதிவு செய்து அதை வெளியிடும் ஆண்களும் இருக்கின்றார்கள். இவ்வாறான இருதரப்பு பிரச்சனைகள் சர்ச்சைகள் பற்றி நாங்கள் பேசவில்லை. சுரேஷ்குமார் என்ற ஒரு நபரோடு சிவரஞ்சினி என்ற பெண் தொடர்பில் இருக்கின்றார் என்று அவதூறு பரப்பப்பட்டதாக அவரே வந்து இங்கே பதிவினை தந்திருக்கின்றார். அதற்கு போலீசாருடைய முறைப்பாடு, விசாரணை, அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதனால் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். அதே போல சுயானி என்று சொல்லப்படும் அந்த பெண்ணினுடைய குரல் பதிவுகளும் இருக்கின்றது. இது மக்களுக்கான ஒரு தகவல். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.